அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் இருக்குது, அது சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பப்பட்டீங்கும்போது இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே விநாயகர் பெருமானுக்கு வீட்டிலேயே ஒரு விசேஷ தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் போது கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லாங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று டிசம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம சுக்கிர பகவான் வழிபாடு செய்கிறதும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம வந்து பணம் சேர்வதற்கான ஒரு சில விசேஷ தீபம் ஏற்றுவது, பரிகாரங்கள் செய்யறது, இது எல்லாமே நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். வாரத்தில் மற்ற நாட்களில் தீபம் ஏற்றாதவங்க கூட வெள்ளிக்கிழமை நாள் வந்து தீபம் ஏற்றுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மகாலட்சுமி தாயார் வருகைக்காக நம்ம ஏற்றோம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதுக்காக தான் அந்த மாதிரி வந்து ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்ற தீபமுமே நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி நீங்கள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளும் அதுமா தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அப்படி தீபம் ஏற்றும் போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்துட்டு நீங்கள் அந்த விளக்குக்குள்ளே வந்துட்டு போடுங்க. பெரும்பாலும் நெய் தீபமாக தான் ஏற்றுவாங்க. அப்படி நீங்கள் நெய் தீபம் ஏற்றும் பழக்கம் இல்லைங்கும் போது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அதுக்குள்ளாரையாவது இந்த ஒரு பொருள் வந்துட்டு நீங்கள் போடுங்க. இதன் மூலமாக அளப்பரிய செல்வம் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கற்கண்டு தாங்க. இது வந்து சுக்கிரனுடைய வசியம் மிகுந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும், அதே போல் சுவை பார்த்திங்கன்னா இனிப்பு சுவையாக இருக்கும். மகாலட்சுமி தாயாரை அதிபதியாக கொண்டவங்க தான் சுக்கிர பகவான். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாளில் தீபம் ஏற்றும்போது டைமண்ட் கற்கண்டு வந்து சேர்த்து ஏற்றுவது சிறப்பு. இந்த ஒரு விஷயம் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சுக்காதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸோ ஏற்றும்போது இந்த ஒரு பொருளை வந்துட்டு நீங்கள் அந்த எண்ணெய்க்குள்ளாரையோ நெய்க்குள்ளாரையோ வந்துட்டு போட்டு ஏற்றுங்க. இன்றைக்கி இந்த வளர்ப்பிறை வெள்ளி அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா, கூடவே நமக்கு அளவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு ரிலேட்டடான 8 எண் சேர்க்கையும் இருக்குது. இன்றைக்கி தேதி பாருங்கள் 26. இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 6ங்கும் போது நமக்கு 8ன்னு வந்து கிடைக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் இந்த சேர்க்கை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா 8ங்கிற எண் மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. ஏன்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கு உரிய ஒரு கிழமைன்னு பார்க்கும்போதும் வெள்ளிக்கிழமையை வந்து சொல்லுவோம். அஷ்டனா 8 அப்படின்னு வந்து அர்த்தம். அப்போ இங்கே எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்சிங்காக இருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் நீங்கள் வந்து கையில் ஒன்று வந்து எழுதிக்கோங்க, இதன் மூலமாக மின்னல் வேகத்தில் பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது, டைமிங்கெல்லாம் கிடையாது, எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கு என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் மாலை 4:30லேருந்து இரவு ஒரு 9 மணிக்குள்ளே செய்கிறது சிறப்பு. ஏன்னா நமக்கு மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அப்போ யமகண்ட டைமுக்கு மேலே நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். அதுவும் the best டைமுன்னு சொல்லும்போது இரவு 8 to 9 சுக்கிர ஓரையை வந்து சொல்லலாம். அதுவும் வளர்பிறை வெள்ளியில் வர சுக்கிர ஓரை ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து அப்படியே டைம் எடுத்துக்கோங்க. இப்போ 4:30லேருந்து இரவு 9 மணி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டைம் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் ரூல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. பூஜை அறையில் உட்காந்தும் செய்யலாம், ஹாலில் உட்காந்தும் செய்யலாம். சரிங்களா? அதனால் சுத்தமாக இருக்கிறீங்கங்கும்போது பூஜை அறையில் வச்சு செய்யுங்க, பீரியட்ஸில் இருக்கிறீங்கும்போது ஹாலில் வச்சு செய்யுங்க. சரி, எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நல்லா வந்துட்டு ஒரு கிளாத் வச்சு ட்ரையாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை வந்து நம்ம போடணும். வெள்ளை சர்க்கரை போடுறது விசேஷம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெண்மை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரியது, மேலும் அதனுடைய சுவையும் சுக்கிரனுக்கு உரியது. அதனால் வெள்ளை சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கு நீங்கள் எடுத்திருக்க சைஸை பொறுத்து அதுக்கு நிரம்ப வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பட்டை அப்படிங்கிறது பணவசிய பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. Blue colour, red colour, green colour, இந்த 3 கலரில் எந்த கலரில் வேணாலும் இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். பிளாக்கை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த பட்டையில் நான் சொல்லக்கூடிய இதை வந்து எழுதிக்கோங்க. முதல்ல வந்து ஒரு டாலர் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இது வந்து ரெய்க்கியில் அதிகப்படியான பணவரவு ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பிள்னு சொல்லுவோம். சரிங்களா? அதனால் இந்த டாலர் சிம்பிள் இதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா முடிவில்லாத பணவரவை தரக்கூடியது. மேலும் 8 சேர்க்கை வரும்போதெல்லாம் இது போட்டுக்கோங்கன்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி அந்த சேர்க்கை இருக்குது, இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் நம்ம போட்டுக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு டாலர் சிம்பிள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டாலர் சிம்பிள், நடுவில் இன்ஃபினிட்டி சிம்பிள், அதுக்கு பக்கத்தில் மறுபடியும் டாலர் சிம்பிள், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த பட்டையை வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நீங்கள் அசைவம் சாப்பிடலை, வெறும் பீரியட்ஸ் மட்டும்தான் அப்படின்னாலுமே நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். அதாவது சுத்தமாக இருக்கிறவங்க, பீரியட்ஸ் இருக்கிறவங்க ரெண்டு பேருமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டுருந்தா மட்டும் சொல்லக்கூடாது. சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இதுதான் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் இதைய சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இந்த பட்டையை வந்து நம்ம முன்னாடி இந்த சர்க்கரை வச்சுக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து குத்தி வைங்க. அதாவது இது வானத்தை பார்த்த மாதிரி அப்படியே நிற்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து குத்தி வச்சுருங்க. பீரியட்ஸ்லாம் இல்லை, அசைவம் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து I attract money, I attract money, I attract money இதை வந்து சொல்லிவிட்டு அந்த இதில் வந்து குத்தி வச்சுருங்க. பக்கத்தில் 1 ரூபாய் நாணயம் வைக்கிறது சிறப்பு. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக வந்து வைப்பேன். நீங்களும் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா இந்த 1 ரூபாய் காசு ஒன்று பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. இப்போ ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஏந்தின மாதிரி வச்சுட்டு கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் இமேஜினேஷன் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தான் செய்யணும். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க இதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் அப்படியே வந்து மகாலட்சுமி தாயார் படம் வந்ததுன்னா அங்கே வந்து வச்சுருங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கிச்சனில் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வந்து வச்சுருங்க. இது வந்து இந்த நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி நைட்டு முழுவதும் வந்து இருக்கட்டும். நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதி வந்து இருக்குது. அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாளை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பட்டை அந்த பக்கத்தில் ஒரு காசு வச்சுருந்தீங்களே, 1 ரூபா காசு, அது ரெண்டையும் எடுத்து உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லேயோ வந்து வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் அதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். 1 ரூபா காசு நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த சர்க்கரை இருக்குது இல்லையா, அது மட்டும் நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நிலைவாசலுக்கு வெளியிலையோ இல்லை கேட்டுக்கு வெளியிலையோ இல்லை வீட்டுக்கு வெளியில் ஏதாவது பெரிய மரம் இருக்குதுங்கும்போது அந்த மரத்துக்கடியிலையோ வந்துட்டு நீங்கள் தானமாக வந்து போட்டுருங்க. இதை வந்து எறும்புகள் சாப்பிடும். எறும்புகளுக்கு நம்ம சர்க்கரை தானம் கொடுத்தோம் அப்படின்னா அதை விட ஒரு மிகப்பெரிய பலன் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்மளுடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதிகப்படியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த வளர்பிறை வெள்ளி என்று நீங்கள் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.